அதை வச்சு நம்மளுடைய கேரக்டர் அசசினேட் பண்ணுறது. ஸோ இப்படி வந்து முழுக்க முழுக்க செக்ஷுவல் கண்ட்ரோல் அப்படிங்கிறத வந்து அவங்க எடுத்திருப்பாங்க. ஏன்னா இந்த செக்ஷுவல் கண்ட்ரோலில் அவங்க என்னென்ன மாதிரியான அயோக்கியத்தனத்தை செய்கிறாங்க, எந்தெந்த மாதிரியான குரூரத்தை செய்கிறாங்கிறத யார்கிட்டையும் நம்மளால சொல்ல முடியாதுல்ல. யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? அம்மா கிட்ட போய் சொல்ல முடியுமா? அப்பா கிட்ட சொல்ல முடியுமா? யார்கிட்ட சொல்ல முடியும்? நம்மளோட பிரதர் சிஸ்டர் கிட்ட சொல்லிட முடியுமா? அதை இல்லை சொன்னால் என்ன செய்ய போகிறாங்க? அதில் நான் வந்து ஏதோ அந்த அந்த நேரத்தில் அவங்க வந்து ஏதோ ஆவேசமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக சமாளிச்சிருவாங்களா அவங்க? ஸோ இந்த மாதிரி வந்து செக்ஷுவல் கண்ட்ரோல் விஷயத்துல வந்து அவர்கள் உங்களை வைத்திருப்பார்கள். This is very very important thing we need to understand, right? Cerebral narcissist. What is a cerebral narcissist அப்படின்னு சொன்னால் வெரி சிம்பிள், இதுதான் property, legal issues, money control ஓரியன்டான விஷயங்கள். ரொம்ப அக்ரெசிவாக வந்து இந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய ஆட்களை தான் அந்த செரிப்ரல் நார்சிசிஸ்ட்னு சொல்கிறோம். இவங்களும் கிட்டத்தட்ட அந்த சொமேட்டிக் நார்சிசிஸ்ட் மாதிரி, பட் இவங்க ஒரு கடத்துக்கு மேலே போயிடுவாங்க. எங்கே போயிடுவாங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்வாங்க. இந்த லீகல் இஷ்யூஸ்க்குள்ளே உங்களை எப்படியாவது இழுத்து விட பார்க்கறது, உங்கள் பேரில் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறது, அந்த கம்பெனியில் ஏதாவது ஒரு லீகல் இஷ்யூ வந்தோடனே உங்களை அப்படியே போட்டு விட்டு எஸ்கேப் ஆக பார்க்கறது, இல்லை அது சம்மந்தப்பட்ட உங்கள் பேரில் வந்து நிறைய விதமான லோன் எடுக்கிறது, ஒரு இஎம்ஐ ட்ராப்பில் உங்களை பயங்கரமாக மாட்ட வச்சிடுறது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தான வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறது. கடைசியாக வந்து நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களோட கான்ட்ரிபியூஷனுங்கிறது 10 to 20% கூட இருக்காது அந்த வீட்டில். 80% நீங்கள் தான் போட்டிருப்பீங்க. I swear, it's how it is. அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி ஓரியன்டான விஷயங்களில் மாட்டி வர்றது, ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை எப்படியாவது அவங்களோட பேரில் மாற்றணுங்கிறதுல ரொம்ப ரொம்ப குறிக்கோளாக இருப்பாங்க. ஏன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை வச்சு ஃபினான்ஷியலி நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் வெளியில் போயிருவீங்கிற ஒரு விஷயங்கிறது அவங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா உங்களை பற்றி அவங்களுக்கு தெரியாது, அவங்கள பற்றி அவங்களுக்கு அப்புறம் தெரியும்ல, சின்ன வயசுலேருந்து இதுக்கு பண்ணுற அயோக்கியத்தனத்துக்கு யாரும் பக்கத்தில் இருக்க மாட்டாங்கிறது தெரியும் தானே, ரைட்? ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இவங்களால வந்து லாங் ஸ்டாண்டிங்காக இருக்க முடியாதுங்கிறது உங்களுக்கு தெரியும் தானே. அப்போ ஆப்போசிட்டில் இருக்கவங்களை கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான், ஏன்னா இவங்க கேரக்டருக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, அப்போ ஆப்போசிட்டில் இருக்கவங்களை கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தானே இப்படி இருக்க முடியும். அப்போ என்ன பண்ணுறது, ஒரு கில்ட் ட்ரிப்பில் வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறது நம்மளை அந்த ப்ராப்பர்ட்டி ஓரியன்டான விஷயங்கள்ல நம்மளை ஒரு செல்ஃபிஷ் மாதிரி காட்டி, என்னங்க அப்போ நீ இந்த மேரேஜுக்காக இதை கூட செய்ய மாட்டியா, என்னங்க இதை கூட நான் செய்ய மாட்டேனாங்க, நான் கண்டிப்பாக செய்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்ய வச்சு முழுக்க முழுக்க அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி எப்படியாவது அவங்களுடைய பேரில் வாங்கிக்கணும்னு நினைக்கிறது. நீங்கள் அதை டிஃபெண்ட் பண்ணீங்கன்னா வேறு ஏதாவது ஒரு மூலமாக வந்து உங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய ஃபேமிலியை வந்து ஃபினான்ஷியல் ட்ராப்பில் மாட்ட வைக்கிறது, உங்களுக்கு யார் உதவி செய்கிறாங்களோ அவங்கள வந்து ஃபினான்ஷியல் ட்ராப்பில் மாட்ட வைக்கிறது. உங்களுடைய பிரதர் உதவி செய்கிறாரா, பிரதர்கிட்ட இருந்து நிறைய வாங்க, அவங்ககிட்ட இருந்து வாங்கி அவங்கள ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடு. ஏன்னா நாளைக்கு வந்து நீங்கள் வந்து அந்த பிரதரை தேடி போயிடக்கூடாது. உங்கள் ஃபேமிலியில் உங்களுடைய அப்பா செய்ய எல்லாத்தையும் செய்கிறாரா, எல்லாத்தையும் அவர்கிட்ட இருந்து வாங்கி அவரை ஒன்றும் இல்லாமல் பண்ணு. ஏன்னா நீங்கள் நாளைக்கு போய் நின்றக்கூடாதுல்ல. இப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வரக்கூடிய உங்களுடைய க்ளோஸ் சர்க்கிளையும் வந்து ஃபினான்ஷியலி அவங்கள வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ண வைக்கிறது.
அவங்கள விட்டு பேச வைக்கிறது, இல்லை அவங்களுடைய அம்மா வச்சு பேச வைக்கிறது. மேக்ஸிமம் அந்த அம்மாவோட ரோல்கள் வந்து அதிகமாக இருக்கும். நான் அவங்களுடைய மாமியாரோட ரோல் வந்து அதிகமாக இருக்கும். அதுகளை வச்சு பேச வைக்கிறது, அப்பா வச்சு பேச வைக்கிறது, இப்படியே பேச வச்சு பேச வச்சு முழுக்க முழுக்க அதனுடைய முழு கண்ட்ரோலை வந்து எடுத்துக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள், அந்த மணி கண்ட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இவர்கள் பார்ப்பார்கள். உங்களோட சேலரி அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகி ஆகணும். ஒருவேளை கிரெடிட் ஆகலையா, இஎம்ஐலேருந்து எல்லாத்தையும் வந்து உங்கள் மேலே போட்டு அந்த சேலரி உங்களுக்கு முழுசாக கிடைக்க விடாமல் செய்கிறது அவங்களுடைய பொறுப்பு. அவங்க அதை பொறுப்பு எடுத்துக்கிட்டு அதை செய்வாங்க. அவங்க உங்களுக்கு கடைசியில் வந்து உங்களுடைய சேலரியினுடைய வெறும் 10 to 5 to 10% மட்டும் தான் உங்கள் கையில் வரும். அந்த அளவுக்கு எல்லா விதமான விஷயங்களையும் ட்ராப்பில் மாட்டியிருப்பாங்க. இதில் இன்னொரு மேஜிக் என்ன தெரியுமா? இதில் எதுலேயுமே நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்க முடியாது. நீங்கள் எந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்களோ அங்கே நீங்கள் உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியாது. நீங்கள் காசு போட்டு கார் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காரில் உங்களால் ரொம்ப தூரம் போயிட முடியாது. அந்த காரை வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய சொஃபிஸ்டிகேட்டடுக்காக, அவங்களுடைய குடும்பத்தோட சொஃபிஸ்டிகேஷனுக்காக எப்படி யூஸ் பண்ணிக்கணுங்கிறத பார்ப்பாங்க. அந்த காரை ஈவன் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ ரிலேட்டிவ்கிட்டயோ கொடுத்து விட்ருவாங்க பெசாட்டுக்கு. அது ஒரு 10-20 நாள் அங்கே இருக்கும். அப்புறம் அதை போராடி வீட்டில் கொண்டு வந்தாலும் வீட்டில் வந்து அதை ஷோகேஸ் மட்டும் தான் இருக்கும். நம்மளால் அதை யூஸ் பண்ணவே முடியாது. இதுக்கு நாம் போட்டு வாங்கின ஒரு இது. இந்த மாதிரியான விஷயங்கள். ஐசோலேஷன் அந்த ட்ரையாங்குலேஷன் முழுக்க முழுக்க நம்மளை வந்து மற்றவரிடமிருந்து, ஏன்னா இந்த செரிப்ரல் அப்படின்னு சொல்லும் போது இவங்க வந்து சொசைட்டி ஓரியன்டான ஆட்கள். இவங்க இந்த சொசைட்டி தான் அவங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக கொடுக்கும். அதனாலேயே சொசைட்டியில் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராவர்ட்டாக பயங்கரமாக எல்லாத்துக்கிட்டையும் பழகி வச்சிருப்பாங்க. உங்களை வந்து அதே கான்ஃபிடென்ட், அந்த சோசியல் கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உங்களை வந்து ஐசோலேட் பண்ணுவாங்க. உங்களை ஐசோலேட் பண்ணி ஐசோலேட் பண்ணி, சரி நான் ஆல்ரெடி நான் வந்து பல வெக்ஸில் தான் இருக்கேன், இன்னும் நான் யார் கூடயும் போய் பழகி என்னத்தை பண்ண போகிறேன், வாழ்க்கையில் பேசிக்கே போயிடுச்சு, இன்னும் மற்ற விஷயத்தில் பண்ணி நாங்கள் என்ன பண்ண போகிறோம், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசி என்ன பண்ண போகிறோம் பெருசாக அப்படின்னு நாமளே வந்து ஐசோலேட் பண்ணி போனோம்ல. அதுக்கு வந்து அவங்க வந்து அந்த ஒரு மனநிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்துடுவாங்க. அதோடு சேர்த்து நான் ஐசோலேட் பண்ணப்பட்டிருக்கேன்ல, நான் வந்து தனியாக இருக்கேன்ல, இப்போயாவது என்னை சந்தோஷமாக வாழ விடுவாங்களான்னா இல்லை. அப்போ தான் ஒரு ட்ரையாங்குலேஷனை வந்து கொண்டு வருவாங்க. Which means இவங்க அஃபயர் வச்சுக்கிற மாதிரி, இவங்க மற்றவர்கள்ட்ட பேசுகிற மாதிரி நமக்குள்ள ஒரு இன்செக்யூரை கிரியேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதாவது நான் விட்டா ஓடி போயிடுவேன், அவ்வளோதான், இந்த லைஃப்பில் வந்து ஏதோ போனால் போயிட்டு போன்னு இருந்துகிட்டு இருக்கேன், நீ வந்து என்னை ஓவராலாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நீ கொஞ்சம் பண்ணனா நான் அப்படியே ஓடி போயிருவேன் பார்த்துக்க எப்படின்னு சொல்லிட்டு விட்டா ஓடி போயிருவேங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒரு அஃபயரை வந்து அப்படியே ஒரு அஃபயர் இருக்கிற மாதிரி காட்டிக்கிறது. இல்லை வந்து நீங்கள் ஃபுல் கண்ட்ரோலில் வந்துட்டீங்கன்னா அந்த அஃபயரை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வர்றது, அந்த அஃபயர் கூட இவங்க கான்டாக்டில் இருக்காங்கிறத டேரெக்டாக உங்ககிட்ட சொல்கிறது.